வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எலும்போட்டி தழையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த எலும்போட்டி மூலிகை வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் நம் முன்னோர்களும் எதுக்கு பயன்படுத்தினார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உடைந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்காகவும் கிராக் விட்ட எலும்புகளை அந்த கிராக் மறைஞ்சி அந்த தடயமே இல்லாமல் ஆக்குவதற்காக தான் நம் முன்னோர்களும் சித்தர்களும் இந்த எலும்பூட்டி தழையை வந்து பயன்படுத்தினார்கள்ங்க. இந்த எலும்பூட்டி தழையில் வந்து நிறைய ஏமாற்று வேலைகள் நடக்கும் வெளியே வாங்கும்பொழுது. அதாவது பல்குச்சி தழையும் இதே மாதிரி தான் இருக்கும், எலும்பூட்டி தழை மாதிரி. அடுத்தது இந்த நில அவுரி தழையும் வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே மாதிரி தாங்க இருக்கும். இது ஒன்றுக்கு ஒன்று அடி தழையை வச்சு அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினங்க. ஆனால் கண்டுபிடிக்கிறதுல ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது, அதை சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த தலையை உருவும் போது ஒரு வளவளப்பு தன்மை இதுக்கு மட்டும்தான் வரும். மற்ற அந்த ரெண்டு த ரெண்டு செடிக்குமே வளவளப்பு தன்மை இருக்காது. பல்குச்சி தழைக்கும் அந்த வளவளப்பு தன்மை இருக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலாவரின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இண்டிகோ பிளான்ட், அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழவழப்பு தன்மை இருக்காதுங்க. இந்த தழைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உருகும் போதே அந்த கீரை உருகுற மாதிரி தான் உருகுவோம். அந்த மாதிரி உருகும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழவழப்பு தன்மை உண்டு. இதனுடைய விதைகளுமே நான் காட்டியிருக்கேன் பாருங்க, ஒரு மாதிரி முள் வடிவில் இருக்கும். இதுதான் இதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம் அடையாளம் காண்றதுக்கு, இந்த மூலிகை அடையாளம் காண்றதுக்கு இதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுகிறது. இந்த விதைகள் இந்த விதைகள் இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது வந்து ஒரிஜினல், சரிங்களா? நீங்கள் எங்கேயாவது கடைகளில் விற்கிறாங்க, ஆன்லைனில் விற்கிறாங்க, அங்கே விற்கிறாங்க, இங்கே விற்கிறாங்கன்னு பல்குச்சி தழையோ இல்லை வந்து நான் சொன்ன இன்னொரு அந்த இண்டிகோ பிளான்ட்டுடைய தலையோ வாங்கி ஏமாந்துடக்கூடாதுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இது எல்லாமே நாங்கள் காட்டிகிட்ருக்கோம். இது வந்து நாங்கள் மருந்து செய்வதற்காக எடுத்துகிட்டு வந்து பதப்படுத்துகிறோங்க. இந்த எலும்பு ஒட்டி தழையை வந்து பழ பதப்படுத்துகிறோம். இது வந்து உடைந்த எலும்புகளை மட்டும்தான் ஒட்டுவதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்ட்டு கிடையாது. இதில் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்குது. நாங்கள் கொல்லிமலையில் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த தலைகளை பற்றியும் நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா காடுகள்லேயும் மலைகள்லேயும் கிடைக்கக்கூடிய ஒரு தாவரம், சரிங்களா? இப்போ எல்லா இடமும் இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வீட்லேயுமே வளர்க்குறாங்க. ஆனாலுமே இது காடுகளில் கிடைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை மருத்துவ குணங்கள் உண்டு. இது நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா இது மருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்காக காடுகள்ல இருந்து தான் பிரித்து எடுத்துகிட்டு வரோம். நம்மக்கிட்ட ரெகுலராக இதை பிரித்து எடுத்துகிட்டு வர்றதுக்குன்னே ஆட்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து இதை பிரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நாங்கள் பதப்படுத்துகிறோம். இது வந்து இது இன்னும் இது என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இதில் சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மூட்டுகளில் தேய்மானம் இருக்குது, மூட்டுகளில் நீர் கோத்துட்ருக்கு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி போகிறதுக்கே எனக்கு சிரமமாக இருக்குது, ஸ்டெப்ஸ் ஏற முடியல. அடுத்தது தாராளமாக ஒரு லெவலாக இருக்கிற ஒரு மைதானத்துலையுமே என்னால் நடந்து போக முடியல, உக்காந்தா ஏந்திரிக்க முடியல, ஏந்திரிச்சா உட்கார முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நான் அதிகமாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இந்த எலும்பு ஒட்டி தழையை உட்கொள்ளும் பொழுது மருந்தாக இது வந்து உட்கொள்ளலாம். இது வந்து ஒரு மூலிகை, சரிங்களா? இந்த மூலிகையை நம்ம சாப்பிடக்கூடிய முறையை பொறுத்து தான் இது வந்து நம்மளுக்கு மருத்துவ குணங்கள் அளிக்கும் நம்மளுடைய மனித உடலுக்கு. அந்த வகையில் இது எப்படி நம்ம உட்கொள்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் இதை. அதாவது எந்த ப்ராப்ளம் வேணால் இருக்கட்டுங்க, எலும்பு உடஞ்சிருக்கட்டும், எலும்பு கிராக் விட்டு இருக்கட்டும், ஏன் ரெண்டாக கூட உடஞ்சிருக்கட்டும் எலும்புகள். இந்த புத்தூரில் கட்டு போடுறாங்க இல்லையா, இந்த எலும்பொட்டி தழை இல்லாமல் கட்டுகள் போடுறதே கிடையாது. இந்த எலும்பொட்டி தழை தான் உள்ளுக்கு கொடுப்பாங்க. அதேமாரி கட்டுகள்லேயும் மேல் பூச்சாவும் இதுதான் போட்டு கட்டு நல்லா அசையாத அளவுக்கு நல்லா மூங்கில ரெண்டு பக்கம் அப்படியே சீவி அதை மூங்கில் பாதியாக பொழந்து என்ன பண்ணுவாங்கன்னா சீவிட்டு செதில் இல்லாமல் சீக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பக்கமும் வச்சு அசையாத அளவுக்கு நாலு பக்கம் ரெண்டு பக்கம் வச்சு நல்லா அந்த காட்டன் துணியில் காடா துணியில் வச்சு நல்லா கட்டி விட்டுருவாங்க. நல்லெண்ணெய் விட்டு நல்லா இறுங்கி பிடிச்சிக்கும். அப்படியே ஆடாமல் ஒரு பதினஞ்சு இருபது நாள் நாற்பத்தெட்டு நாள் இருக்கும்பொழுது அந்த எலும்பு கூட்டிவிடும். எந்த ஆப்ரேஷன் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, நல்லா அழகாக கூட்டி விட்டுருவாங்க. இதெல்லாம் ந நல்ல ஆதாரபூர்வமாக இன்றளவிலும் புத்தூர்லாம் கட்டிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தர்களும் நம் முன்னோர்களும் இது வந்து எப்படி வந்து இந்த எலும்பு தேய்மானத்துக்கு, இது எலும்பு தேய்மானத்துக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். எனக்கு வந்து உடம்பே அடிச்சு போட்டுற மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, ஒரு சுருப்பு சுருப்பு தன்மையே இல்லை, மூட்டுகளில் நீர் கோத்துட்டு இருக்கு, மூட்டுகளில் தீராத வலிகள் இருக்குது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு என்னால் மூவ் பண்ண முடியல, ஸ்டெப்ஸ் ஏற முடியல, உக்காந்தா ஏந்திரிக்க முடியல, ஏந்திரிச்சா உட்கார முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய உடம்பு வந்து ரொம்ப பருமனாக இருக்குது, ரொம்ப குண்டாக இருக்குது, அதனாலேயே வந்து எனக்கு பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியல, இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் ஒன்றும் இல்லை, இந்த தலையை வந்து நல்லா ஒரு அம்மியோ கல்வமோ இருந்ததுன்னா மருந்துகள் பொறுத்தளவுக்கு அம்மிலேயோ கல்வத்துலேயோ அரைச்சாதான் நல்லது. ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் அரைக்கும் போது தான் அதனுடைய முழு பலனையும் நம்ம வந்து அதை அனுபவிக்க முடியும், சரிங்களா? அதே வந்து ஒரு மிக்சிலேயோ இல்லை வேறு ஏதாவது அரைக்கும் பொழுது அது அந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால் வேறு இந்த நவீன காலத்தில் வேறு வழி கிடையாது மிக்சியை விட்டால். அதனால் நீங்கள் மிக்சியில் பயன்படுத்துறதுனா பயன்படுத்துங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முழுசாக கிடைக்காது, ஓரளவுக்கு நம்மளுக்கு அதனுடைய பலன் வந்து குறையும். சரி, ஒரு பத்து பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? என்ன பண்ணுறோன்னா இதை வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்குங்க நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இல்லைனா அந்த எலுமிச்சம்பழத்தில் பாதி ஒரு கோலி குண்டு சைஸுக்காவது அரைச்சி எடுத்துக்கணும். இதே பால் விட்டு பசும்பால், பச்சை பால், இல்லைன்னா வெள்ளாட்டு பால், சரிங்களா? வெள்ளாட்டு பால் தாங்க ரொம்ப நல்லது. வெள்ளாட்டு பால் கிடச்சதுன்னா இது அற்புதமாக வேலை செய்யும், சரிங்களா? வெள்ளாட்டு பால் கிடச்சதுன்னா அந்த பச்சை பசும் அந்த பச்சை வெள்ளாட்டு பாலை காய்ச்சாமல் கறந்து எடுத்துட்டு என்ன பண்ணிங்கன்னா விட்டு மை, அதாவது பால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு என்ன பண்ணுறோம், நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு என்ன பண்ணிங்கன்னா ஒரு டம்ளர் பாலுங்க, பசும் பால் கிடைச்சதுன்னா நல்லது, இல்லைனா ஆட்டு வெள்ளாட்டு பாலுடைய பால் கிடைச்சாலும் பச்சை பால் கிடைச்சாலும் ரொம்ப நல்லது. அதில் கலந்துட்டு மு நாட்டு முட்டை இருக்கு இல்லையா, நாட்டு முட்டையினுடைய வெள்ளை கருவு மட்டும் என்ன பண்ணுறீங்க, ஒரு முட்டையுடைய கருவோ இல்லை ரெண்டு முட்டையுடைய அந்த வெள்ளை கருவு மட்டும் சேர்த்துக்கிறீங்க. ஒன்று ஒன்று போட்டாவே போதுமானது. நம்மளுக்கு இன்னும் அதிகமாக கொஞ்சம் நல்லா பெனிஃபிட் வேணும்னா ஒரு ரெண்டு முட்டை கூட, ரெண்டு முட்டையுடைய வெள்ளைக்கரு கூட சேர்த்துக்கோங்க, எனக்கு கொமட்டாது அப்படின்னா, சரிங்களா? ஆனால் ஒன்றே போதுமானது. என்ன பண்ணுறீங்க, இதில் மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல எதுவும் சாப்பிடாத முன்னாடி இதை பல் விளக்குனதும் இதை வந்து சாப்பிட்றீங்க. சாப்பிட்டுட்டு இதை சாப் இதை அப்படியே என்ன பண்ணுறீங்க, கலந்து அப்படியே கண்ணு மூடிட்டு குடிச்சிடுறீங்க. குடிச்சிட்டிங்கனாவே என்ன ஆகும்னா, நம்மளுடைய எலும்புகள் நல்ல ஒரு வலுப்பெறும். தேஞ்ச எலும்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ஆகும். இதான் வந்து கால்சியம் சத்து இதில் நிறைஞ்சு இருக்குது, நிறையவே இருக்குது. அந்த எலும்பு தேய்மானங்கள் எல்லாமே சரியாக்கிடும். ஜவ் தேஞ்சிருந்தாலுமே இது சரியாயிடும். மூட்டுகளை தவ் ஜவ் தேஞ்சி நீர் கோத்துட்டு இருக்கனால அந்த கெட்ட நீர்களை வெளியேற்றும் தன்மை இதுக்கு உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எலும்பு உடஞ்சிருந்தாலுமே நான் சொன்ன இந்த மெத்தடே போதும். நீங்கள் எலும்பு உடஞ்சிருந்தாலுமே இதே சேம் மெத்தடில் சாப்பிடும் போது எலும்பு கூடிடுங்க. கிராக் விட்ட எலும்புமே ஒன்று சேர்ந்துரும். ரெண்டாக உடஞ்சிருந்தாலுமே இது கூடுற தன்மை உண்டு. ஆனால் ரெண்டாக உடஞ்சிருந்தால் கட்டு போடணும். அது தெரிஞ்சவங்க, அந்த அதனுடைய வ வழிமுறை தெரிஞ்சவங்க தான் அதை பண்ண முடியும். அது மட்டும் நீங்கள் ப்ராப்பராக அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை அங்கே போய் கட்டிட்டு வந்துட்டு இது உள்ளுக்கு எடுத்தாவே போதுமானதுங்க. இது இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுற பாருங்க, இன்னும் எது இப்படிலாம் இதை பயன்படுத்தலான்றதை கண்டினியூ பண்ணுங்கள், நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
எங்க கம்மி பண்ண?
இதை இன்னும் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை நாங்களே பதப்படுத்தி தான் இந்த தலைகளை தரோம். இல்லை உங்களுக்கு இந்த பச்சை தலைகளாக கிடச்சிதுன்னா எடுத்துகிட்டு வந்து இதை பதப்படுத்தி பவுடர் ஆக்கிக்கலாம். இந்த தலையை வந்து பவுடர் ஆக்கி வச்சுட்டு என்ன பண்ணலாம், காலையில் வெறும் வயிற்றுல பால், சரிங்களா, பாலில் கலந்து இதை அப்படியே குடிச்சிடலாங்க. டேஸ்ட்டுக்கு பனக்கற்கண்டு வேணால் இதில் சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் சர்க்கரைலாம் சேர்க்கக்கூடாது. சர்க்கரைலாம் சேர்த்தோம்னா இது வேலை செய்யாது, மருந்தே கிடையாது, ஸ்நாக்ஸ் ஆகிடும். அதனால் வந்து சர்க்கரை சேர்க்கக்கூடாது. பனக்கற்கண்டு, சரிங்களா, பனக்கற்கண்டில் கெமிக்கல் அந்த அளவுக்கு கிடையாது, கெமிக்கலே கிடையாதுன்னு சொல்லலாம், சரிங்களா. அதனால் பனக்கற்கண்டு தான் பயன்படுத்தணுமே தவிர பனை வெல்லம் கூட பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் பனை வெள்ளம் இல்லை, பனை வெல்லத்தில் சுண்ணாம்பு சேர்ப்பாங்க, அதனால் அதுவும் சேர்க்கக்கூடாது, சரிங்களா. அதனால் இந்த மெத்தடில் நம்ம சாப்பிடும்பொழுதும் என்ன ஆகும்னா நம்மளுடைய எலும்புகள் வலுப்பெறும், தேய்ந்த எலும்புகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மெழுகூட்டப்படும், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்புகளில் அந்த வலுன்றது கால்சியம் சத்து ரொம்ப கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா உறுதி பெற்றுவீங்க. உங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு ஆனாலுமே பதினெட்டு வயது இல்லை எப்படி இருந்தீங்களோ அந்த அளவுக்கு இளமையை மீட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, மூட்டுகளில் தேய்மானத்தையும் வந்து சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு, சரிங்களா. அது மட்டும் இல்லைங்க, இது ஆண்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனையுமே வந்து சரியாகும். அதாவது என்னென்னா டெஸ்டாஸ்டிரான் வந்து பூஸ்டப் ஆகிறது கால்சியம் சத்து வேணும், ஜிங்க் சத்து வேணும், இந்த மாதிரி வந்து மெக்னீசியம் மேக்னீசியம் இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நிறைய தேவைப்படுது இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு. அதில் மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கால்சியம். கால்சியம் தான் செமனை வந்து குவாலிட்டியாக வந்து உற்பத்தி பண்ணி தருது, சரிங்களா. விந்துவை வந்து குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தரத்துக்கு உதவுறது எது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து. அந்த கால்சியம் சத்து நிறைந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்பூட்டி தழை, சரிங்களா? அந்த எலும்புகளுக்கு மட்டும் இது வந்து நன்மைகள் கிடையாது. இது ஆண்கள் சாப்பிடும் பொழுது உந்து உந்து அணு வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கும். விந்துவில் வந்து உயிரணு உற்பத்தியும் இன்க்ரீஸ் பண்ணி தருங்க. ஆண்மை குறைவு பிரச்சனையும் சரி செஞ்சிரும். இந்த மருந்து வந்து எலும்பு தேய்மானத்துக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுக்காவது நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையுமே வந்து சரி செஞ்சிரும். அந்த அளவுக்கு இது அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம், சரிங்களா? பெண்களுக்கு என்ன இது சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, பெண்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சே போதும். முப்பத்தஞ்சு வயது கடந்துட்டாவே என்ன ஆகும்னா முதுகு தண்டுவடத்தில் வந்து வலிகள் வந்து பயங்கரமாக பேக் பெயின் வந்து ஏற்படும். அதில் ஒரு குழந்தை பெற்றுட்டாவே என்ன ஆகும்னா அதிகமான முதுகு வலிகள் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதனால் என்ன பண்ணுறோன்னா இந்த எலும்போட்டி தழையை கிடைச்சதுன்னா சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா இது ஒரிஜினல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே விதைகள் காமிச்சிருக்கேன் பாருங்கள். வீடியோவோட தொடக்கத்திலே வந்து தனியாகவே விதையை காமிச்சிருப்பேன், நல்லா ஜூம் பண்ணியே காமிச்சிருப்பேன். இது கண்டிப்பாக நீங்கள் தலைகள் வாங்குறீங்கன்னா அந்த தலைகளில் கண்டிப்பாக உருகும் பொழுது இந்த விலை விதைகளோட தான் வரும். அதனால் இந்த விதைகள் இருந்தால் மட்டும் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இல்லை விதைகள் இல்லைன்னா அது வாங்கி பயன்படுத்தாதீங்க. அது வந்து பல்குச்சி இலையோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் அந்த இண்டிகோ பிளான்ட், சரிங்களா, நிலாவரியினுடைய இலைகள் கூட இருக்கலாம். மூன்றுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது இதை வந்து உங்களுக்கு வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. இந்த விதைகள் வச்சு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் பச்சையாக இருக்கும்போது உருவும் போது கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப ஒரு வளவளப்பு தன்மை நிறைய இருக்கும். மூக்கு சளி சீந்தனா எப்படி வளவளப்பு தன்மை வருமோ அதே மாதிரி உருகும் போதே அதனுடைய வளவளப்பு தன்மை வரும், சரிங்களா? அதனால் இந்த மருந்துகள் வந்து எலும்புகளுக்கு மட்டும் பலப்படுத்துறதில்ல, ஆண்களுக்கு ஆண்மை குறைவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யும். அதாவது மெயினாக விந்து உற்பத்தியை வந்து குவாலிட்டியாக உற்பத்தி பண்ணி தரும். அதாவது விந்து நீர்த்து போயிருந்தாலும் டக்குன்னு வெளியேறிடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கெட்டிப்படுத்தி தரும். நீண்ட நேரம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினாவை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமைப்படுத்துதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது இல்லை ஏழு நிமிஷமாவது இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் மட்டும்தான் முழு திருப்தியே வந்து ஆண் பெண் இருவருமே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக முடியும். அதுக்கு குறைவாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக கேள்விக்குறிதான். அந்த மாதிரி வகையில் இது நீங்கள் எலும்புகளுக்கு சாப்பிடும்பொழுது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அடிஷ்னலாக ஒரு பெனிஃபிட் வந்து கிடச்சிருங்க. அதனால் வந்து இந்த எலும்பூட்டி தழையை கண்டிப்பாக சாப்பிடுங்க, உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் இருக்கும். இந்த எலும்பூட்டி தழை நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்க பாருங்க கான்டாக்ட் நம்பரு, தாராளமாக என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரேன். கிலோ கணக்கில் கூட என்னால் தர முடியும். ஆனால் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுலேருந்து ரெண்டு மூணு நாள் ஆகுங்க நான் கொடுக்குறதுக்கு. கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். பச்சையாக வேணாலும் கொடுக்குற வைத்தியத்துக்கு, இல்லை பதப்படுத்தி இதை இலைகளாக வேணாலும் தரேன், இல்லை பவுடராக வேணாலும் தரேன். எப்படி வேணாலும் எங்ககிட்ட வாங்கி கொள்ள முடியும், சரிங்களா? அதனால் ஒரு கவலையும் வேண்டாம், சரிங்களா? இது ஒரு கிலோ அரை கிலோ மட்டும்தான் இல்லை, ஒரு சின்ன பேக்கில் கூட எங்களால் கொடுக்க முடியும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த எலும்பூட்டி தழையில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஆண்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி செய்யும், எலும்பு தேய்மானமும் சரியாகும், இளமையாகவே இருக்கலாம். பெண்களுக்கு முதுகு வலி, முப்பத்தஞ்சு வயதுக்கு மேலே முதுகு வலி இருக்கும். ஒரு குழந்தைய பெற்று எடுத்துட்டாவே அவங்களுக்கு தீராத முதுகு வலிகள் அப்பப்போ வந்து போகும் ஃப்ரீயாக. அது எல்லாமே வந்து குணமாக்கிடலாம், ஒரு கவலையும் வேணாம். அதேமாரி பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலங்களில் வந்து தீராத வலிகள் இருக்குங்க. அதாவது வயிற்று வலி, வ வயிற்று வலி பயங்கரமாக இருக்கும். அவங்களுமே இதை வந்து பாலில் கலந்து பனக்கற்கண்டோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது பெண்களுக்குமே அந்த தீராத வயிற்று வலியை வந்து குணமாக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த எலும்பொட்டி தழை. எலும்பொட்டி தழை தேவைன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ரொம்ப எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் மூலிகை மட்டும்தான் நம்மக்கிட்ட. அதனால் வந்து தாராளமாக எங்களை நம்பி வாங்கி பயன்படுத்தலாம். சரிங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் அனுப்பித்தரேன். வீடியோவில் கொடுத்துருக்க பாருங்கள், இந்த ரெண்டு நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.